பாரிஸ் olympic 2024 பதக்கப்பட்டியல். ஜப்பான் 7 பதக்கங்கள், ஆஸ்திரேலியா 6 பதக்கங்கள், USA 12 பதக்கங்கள், பிரான்ஸ் 8 பதக்கங்கள், கொரியா 6 பதக்கங்கள், சைனா 6 பதக்கங்கள், இத்தாலி 6 பதக்கங்கள், கசகஸ்தான் 3 பதக்கங்கள், பெல்ஜியம் 2 பதக்கங்கள், ஜெர்மனி 1 தங்கப்பதக்கம், ஹாங்காங் 1 தங்கப்பதக்கம், உஸ்பெகிஸ்தான் 1 தங்கப்பதக்கம், யுனைடெட் கிங்டம் 4 பதக்கங்கள், பிரேசில் 3 பதக்கங்கள், கனடா 2 பதக்கங்கள், ஃபிஜி 1 வெள்ளிப் பதக்கம், கொசோவா 1 வெள்ளிப் பதக்கம், மங்கோலியா 1 வெள்ளிப் பதக்கம், போலந்து 1 வெள்ளிப் பதக்கம், டியூனிசியா 1 வெள்ளிப் பதக்கம், ஸ்வீடன் 2 வெண்கலப் பதக்கங்கள், ஈஜிப்ட் 1 வெண்கலப் பதக்கம், ஸ்பெயின் 1 வெண்கலப் பதக்கம், ஹங்கேரி 1 வெண்கலப் பதக்கம், இந்தியா 1 வெண்கலப் பதக்கம், மால்டோவா 1 வெண்கலப் பதக்கம், மெக்சிகோ 1 வெண்கலப் பதக்கம், சவுத் ஆப்பிரிக்கா 1 வெண்கலப் பதக்கம். olympic தொடர்பான அனைத்து தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லா ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.